வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. அதாவது இந்த ரஜினி 24ஆம் தேதி நடந்த அந்த திமுக, அதாவது கலைஞர் புத்தக வெளியீட்டு விழாவிலே ரஜினி பேசிய பேச்சு பெரிய சர்ச்சையை திராவிட முன்னேற்றக் கழகத்துக்குள் உருவாக்கி இருக்கின்றது. இது ஒரு திட்டமிடப்பட்ட சதி. அதாவது ஸ்டாலினால் திட்டமிடப்பட்டு நடத்தப்பட்ட, அதாவது இது அங்கே வயதானவர்கள் இன்றைக்கும் இடம் பிடித்து கொண்டிருக்கின்ற இளைஞர்களுக்கு இடம் கொடுக்காமல் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ஸ்டாலின் வைத்த ஆப்பு. இதுதான் உண்மையாக நடந்த சம்பவம். அதாவது ரஜினிக்கு பட்டும் படாமல் சொன்ன காரியத்தை ரஜினி நகைச்சுவையாக இங்கு வந்து ஒப்பேற்றி இருக்கின்றார். இது என்ன காரணம் என்று சொன்னால், இதில் முக்கியமாக அந்த பெயர் சொல்லப்பட்ட அதற்கு காரணம், துரைமுருகனின் பெயரை குறிப்பிட்டு சொன்னதற்கு காரணம் என்னவென்றால், உதயநிதி அதாவது பதில் முதலமைச்சராக, உதவி முதலமைச்சராக வருவதற்கு தடை போட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த சீனியர்களில் முக்கியமானவர் இவர் என்பதால் இவருடைய பெயரை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது ஸ்டாலினின் திட்டமிடப்பட்ட ஒரு சதி. இதைத்தான் ரஜினிகாந்த் நிறைவேற்றியிருக்கின்றார். நீங்கள் கேட்கலாம், ரஜினிகாந்த் இப்படி செய்யக்கூடியவரா என்று. ரஜினியின் வரலாற்றை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், ரஜினி பணத்திற்காக எதையும் செய்யக்கூடியவர் என்பது உங்களுக்கு இதிலே தெரிந்திருக்கும். ஏனென்று சொன்னால், அவர் ஒரு நடிகர். எவ்வளவு பணம் கொடுத்தாலும் அவர் நடிப்பதற்கு தயாராக இருக்கின்றார். அதுதான் அவருடைய தொழில் என்பதை பல இடங்களில் பல நேரங்களில் காட்டிக் கொடுத்திருக்கின்றார். ஆகவே ஒரு நடிகனுக்கு இது ஒரு புது விதமான ஒரு விடயம் அல்ல. இதை பல பேர் பல வர்ணங்களில் வர்ணித்து கொண்டிருக்கிறார்கள். துரைமுருகன் ரஜினியின் நண்பர், அதற்காகத்தான் துரைமுருகனின் பெயரை அவர் பாவித்தார் என்று சொல்லி அது ஒரு காரணமாக இருக்கு. ஆகவே இது ஒரு புதுவிதமான ஒரு விடயம் அல்ல என்பதை உங்களுக்கு நான் சொல்ல வருகிறேன். ரஜினியை வைத்து ஸ்டாலின் போட்ட தரமான ஒரு நாடகம் அரங்கேற்றியுள்ளார். இந்த நாடகம் மிகவும் வெற்றிகரமாக போயுள்ளது. இன்றைக்கு இந்தியாவே முற்றுமுழுதாக உற்று பார்க்கின்ற அளவுக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு இவ்வளவு சீனியர்களா என்று, கையில் இவ்வளவு வயதில் இப்படி இருக்கின்றார்களா என்று பார்க்கின்ற அளவிற்கு திராவிட முன்னேற்றக் கழகம் இருக்கின்றது. இதுதான் வெட்கக்கேடான விடயம். அது மட்டுமல்ல, 70, 85 வயதிலும் இன்றைக்கு எம்எல்ஏக்களாக எம்பிக்களாக திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருக்கிறார்கள். 85 வயது உங்களுக்கு இது வயதாக தெரியவில்லையா?
அவர்களே இது இங்கிருந்து விட்டுட்டு போயிருக்க வேண்டிய ஒரு நிலைப்பாட்டில் இல்லாமல் இன்னும் திரும்பவும் அடுத்த டேர்முக்கும் தாங்கள் எம்எல்ஏயாக வரலாம், எம்பியாக வரலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுது இளைஞர்கள் அரசியலுக்குள் வருவது? இளைஞர்களுக்கு அரசியலிலோ திராவிட முன்னேற்றக் கழகத்திலோ இடமில்லை என்பதை திட்ட தெளிவாக இவர்கள் காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால்தான் இன்றைக்கு இளைஞர்கள் கொந்தளிக்க தொடங்கியிருக்கிறார்கள். இதை சரி என்று சொல்லி, இதை நாங்கள் தான் செய்தோம் என்று சொல்லி உதயநிதி அடுத்த நாள் இன்னொரு கூட்டத்திலே ஒப்புவித்திருக்கின்றார். ஆகவே இதனுடைய உண்மை நிலைமையை மக்கள் நன்றாக அறிந்து கொள்ளுவார்கள். நேரடியாக ஸ்டாலினால் சொல்ல முடியாத காரியத்தை ரஜினியை வைத்து ஸ்டாலின் சொல்லியிருக்கின்றார். அது மட்டுமல்ல, ரஜினி பேசி முடித்த பின்பு மேடைக்கு வந்த ஸ்டாலின் ரஜினிக்கு நன்றி தெரிவித்திருக்கின்றார். இதன் மூலமாக ரஜினி பேசும் பொழுது அதை நன்றாக என்ஜாய் பண்ணி சிரித்து சந்தோஷமாக இருந்தவர் ஸ்டாலின். 3 வருடங்களில் ஸ்டாலின் இப்படி சந்தோஷமாக இருந்ததில்லை என்பதுதான் தமிழ்நாடு அறிந்த உண்மை. அதேபோல் ஒரு மேடையிலே அவர் தன்னாலே உழம்பியிருக்கிறார். எனக்கு காலையில் எழும்பும் போது இவர்கள் என்ன பிரச்சனையை உருவாக்குறார்கள் என்ற ரீதியிலே நித்திரை வருவதில்லை என்று சொல்லியிருக்கின்றார். ஆகவே இவர் இந்த சீனியர்களிலால் படுகின்ற வேதனைகள், பாடுகள் உச்சத்தின் மத்தியில் தான் இவர் இப்படியான ஒரு முடிவை பல காலமாக பல நேரங்களில் சிந்தித்து இப்பொழுதுதான் அதற்கு நேரம் கிடைத்திருக்கிறது. ரஜினி மூலமாக அதை ஒப்பேற்றியிருக்கிறார். அதற்கு ரஜினி ஒரு நல்ல கதாபாத்திரமாக அமைந்ததுதான் சூப்பரான விடயம். ரஜினியை பொறுத்தமட்டில் இந்த விடயங்களை செய்வதில் மிகவும் வல்லவர். அவருக்கு பணம் கொடுத்தால் அவர் நடிகனாக நடிப்பதற்கு தயாராக இருக்கின்றார். இதுதான் இவருடைய வரலாறு. அரசியலுக்கு வருவேன், அரசியலுக்கு வருவேன், வருவேன் என்று சொன்னவர் அப்படியே வராமல் போய்விட்டார். மக்களை, ரசிகர்களை ஏமாற்றி விட்டார். அவருக்கு வயசு சுகையினங்கள் எல்லாம் சும்மா மடச்சாட்டுக்களை சொல்லி அவர் முற்றுமுழுதாக ஏமாற்றி விட்டார். எனிவே, அவர் ஒரு தமிழர் இல்லை என்பதும் அடுத்த விடயம். அதனால் தான் அவர் பின்வாங்கினார் என்பதும் மக்கள் அறிந்த உண்மை. இன்றைக்கு சினிமாவிலே எந்த பெரிய இடத்தில் இருந்தாலும் அவர் நடிகன் என்பதை மக்கள் மறந்துவிடக்கூடாது. அவருடைய நடிப்பை தக்க தருணத்திலே நல்ல நிலையிலே ஸ்டாலின் அவர்கள் யூஸ் பண்ணியுள்ளார் என்பதுதான் இங்கே ஸ்டாலினின் லீடர்ஷிப் மக்களுக்கு புரிய வேண்டும். ஸ்டாலின் எப்படி இதை செய்து முடித்தார் என்பது ஒரு சந்தோஷமான அவருக்கு ஒரு சந்தோஷமான விடயமாகவே இது அமைந்திருக்கின்றது. அவரை விட இதில் சந்தோஷப்படுவது உதயநிதி தான் என்பதும் மக்கள் அறிந்திருக்க வேண்டும். திராவிட முன்னேற்றக் கழகத்துக்குள் பூகம்பமே வெடித்துள்ளது. இதன் மூலமாக எதிர்கொடி தூக்கியுள்ளார்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்துக்குள். இது பெரிய பூகம்பமாக வெடித்து இதிலிருந்து இன்னும் எவ்வளவு பிரச்சனைகள் கிளம்பப் போகின்றது, இதிலிருந்து சீனியர்கள் பிரிந்து போகப் போகிறார்களா இல்லது பிரிவினை உருவாகப் போகின்றதா என்று கூட தெரியாத நிலைமைக்கு இன்றைக்கு சென்று கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இது திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு வேலை. ஆகவே இதை பற்றியெல்லாம் இவர்கள் யோசிக்காமலா செய்திருப்பார்கள். இவர்களுக்கு நன்றாக தெரியும், இவர்களெல்லாம் அப்படியெல்லாம் விட்டு போமாட்டார்கள் என்று சொல்லி. எனிவே இதனுடைய தாக்கத்தை இனித்தான் நாங்கள் பார்க்க முடியும், என்ன செய்ய போகிறார்கள் என்று சொல்லி. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் என்று எடுத்தமென்றால் ஸ்டாலினையும் உதயநிதியையும் தவிர அங்கு வேறு யாரும் இல்லை. நன்றி, வணக்கம்.